வெள்ளிசந்தை நான்கு ரோடு ரவுண்டானா பகுதியில் அகற்றப்பட்ட உயர்மின் கோபுரத்தை மீண்டும் அமைக்க கோரிக்கை எழுந்துள்ளது. தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு ஒன்றியம் பிக்கனஹள்ளி ஊராட்சியில் உள்ள வெள்ளிசந்தை நான்கு ரோடு ரவுண்டானா பகுதியில் வாகன ஓட்டிகள் பொதுமக்களின் நலன் கருதி உயர்மின் கோபுரம் அமைக்கப்பட்டிருந்தது. கடந்த ஒரு வருடத்திற்கு முன்னர் சாலை சீரமைப்பு செய்தபோது அதிகாரிகள் உயர்மின் கோபுரத்தை அகற்றினர். மீண்டும் உயர்மின் கோபுரம் அமைக்கப்படவில்லை. இதுகுறித்து அதிகாரிகளிடம் புகார் அளிக்கப்பட்ட நிலையில் பஞ்சாயத்து நிர்வாகம்தான் இதனை சரி செய்ய வேண்டும் என தெரிவித்தனர். ஆனால் பிக்கனஹள்ளி பஞ்சாயத்து தலைவர் பொதுமக்களின் கோரிக்கையை கிடப்பில் போட்டதால் இரவு நேரங்களில் இருள் சூழ்ந்து தொடர் வாகன விபத்துகளும் திருட்டு சம்பவங்களும் நடைபெற்று வருகின்றன. மேலும் வெள்ளிசந்தை பகுதியில் வைக்கப்பட்டிருந்த பத்துக்கும் மேற்பட்ட மினி டேங்குகள் தனிநபர்களின் தூண்டுதலால் பஞ்சாயத்து நிர்வாகத்தால் அகற்றப்பட்டுள்ளதாகவும் பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். கோடைக்காலம் துவங்கியுள்ள நிலையில் தண்ணீருக்காக நீண்ட தூரம் பெண்கள் குடத்துடன் அலைந்து வருகின்றனர். எனவே மாவட்ட நிர்வாகம் உடனடியாக உயர்மின் கோபுரம் மற்றும் மினி தண்ணீர் டேங்குகளை அமைத்து தர வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர்.
கிராமத்திலிருந்து வெங்கடாச்சலம் பேசுகிறேன். இங்கே வந்து நம்ம அந்த இருபதுக்கும் மேற்பட்ட கிராமங்கள் உள்ளது. இந்த இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா இந்த நாலு ரோடு வந்து ஒரு மையமாக எல்லா அந்த இருபது கிராமுக்கும் ஒரு மையமாக உள்ளது. அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா முன்னாள் எக்ஸ் எம்எல்ஏ மேகநாதன் அவர்கள் அது பண்டில் வந்து அமைக்கப்பட்டது. அது வந்து இப்போ வந்து ரோடு எக்ஸ்டெண்ட் பண்ணுறேன்ட்டு நம்ம முன்னாள் டிஎம்கே பிக்கநல்லி பஞ்சாயத்து தலைவர் அவர்கிட்ட பல முறை கோரிக்கை வச்சுங்க. அந்த மின்கம்பம் வந்து பார்த்திங்கன்னா குப்பை கிடங்குல கிடக்குது. அதனால் உடனடியாக மாண்புமிகு முதலமைச்சர் மூலியமாக எங்களுக்கு இது தீர்வு காண வேண்டும் என்று உங்களை கேட்டுக்கொள்கிறேன். அதே போல் தண்ணி வறட்சி காலமாக உள்ளது. தண்ணி இல்லை, மினி டேங்க் இருந்த மினி டேங்கில் செயல்படவில்லை. அதனால் உடனடியாக எங்களுக்கு வந்து இது வந்து எங்களுக்கு இந்த ஊர் கிராமத்துக்கு வந்து தண்ணி எங்களுக்கு உடனடியாக ஊடக நண்பர் மூலியமாக எங்களுக்கு பெற்றுத்தர வேண்டும்னு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.